கிரகம் முடக்கமாயிடுச்சுன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம உறவுகள் கேட்கறது செவ்வாய்க்கு என்ன
ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் செவ்வாய் முடக்கு. செவ்வாய் வந்து உடன் பிறந்த சகோதரம், உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், மனம், மண்ணு, இது நாலுமே செவ்வாய் தான். இடம் பூமி சம்பந்தமாக நீங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பத்தை அனுபவித்தாலும் அது செவ்வாய் முடக்கு. செவ்வாய் முடங்கி போய் பத்தாம் இடத்துல நிற்கிறார், தொழில் ரீதியா உங்களை காலி பண்ணிடுவார். ஏழாம் இடத்துல நிற்கிறார், மனைவி. அரசாங்க ரீதியாக ஒருவருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா அது செவ்வாய் முடக்கு. பொதுவாகவே சாமி ஜாதகத்தை எடுத்துட்டு வரும் பொழுது குடும்ப தலைவரோட தலைவியோட ஜாதகத்தை தான் பார்க்கறாங்க, குழந்தைங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். ஏன்னா தான் பெற்ற பிள்ளைகளால் அவமானம் ஏற்பட்டால் அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அரசு வேலை சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனைனா உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்பு. சூரியனும் செவ்வாயும் ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய் முடங்கினால் இதுல இரட்டிப்பு முடக்கம்னு ஒரு விஷயம் இருக்கு. ராகுவோ கேதுவோ நின்று முடங்கி போய்விட்டால் கண்டிப்பாக சிறைவாசம் உண்டு.
அதுக்கு பரிகாரம்னு ஏதாவது இருக்கா சாமி? சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சாமி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
ஆல்ரெடி நம்ம குருவுக்கு பார்த்துட்டோம். குரு கிரகம் முடக்கமாயிடுச்சுன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்ததாக சந்திரனுக்கு பார்த்தோம், அதுவும் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ நம்ம உறவுகள் கேட்கறது செவ்வாய்க்கு என்ன?
ஆ அதாவது சாமி, யாரும் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னோ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரணும்னோ நம்ம எதையும் சொல்வது இல்லை. இது எந்த காலத்துலையும் நான் செய்யறதே இல்லை.
உண்மை உண்மை,
என் வாழ்நாள் முழுவதும் இதை நான் செய்யவே மாட்டேன்.
நிச்சயமா
ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இதெல்லாம் யாரும் சொல்லவே இல்லை. இது என்ன புதுசாக இருக்குது, நிறைய பேர் கேட்ட விஷயங்கள் தான். இது எப்படி இப்படியெல்லாம் கரெக்டாக இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. யாரும் நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த இன்ஃபினிட்டியில் பேசுகிறதே கிடையாது. இதை பார்த்து மக்கள் பயன்பெற வேண்டும். என் வாழ்க்கை இப்படி தான் சாமி இருக்குது, இதை மாத்துறதுக்கு நான் என்ன செய்யறது, அவங்களுக்கு தான் சாமி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இது நிச்சயமா பெரும்பான்மையான நம்ம இதில் வர்ற அத்தனை பேருமே அந்த நோக்கத்தோட தான் பேசுகிறாங்க.
அதான் யாருக்கும் வந்து பொருளாதார நோக்கமோ அல்லது வேறு ஏதேனும் நோக்கமோ அல்ல.
ம்
அதனால் இப்போ நம்ம வந்து செவ்வாயை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டு முடக்கு பேசியிருந்தோம். ரொம்ப சிறப்பாக மக்கள் வரவேற்பு இருக்குது, நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. செவ்வாய் என்னெல்லாம் பண்ணும், முதல்ல செவ்வாய் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் நம்ம உடம்புல என்னெல்லாம் செய்யும் அப்படின்னா, செவ்வாய் வந்து உடன் பிறந்த சகோதரம், செவ்வாய் வந்து உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், செவ்வாய் வந்து மனம், செவ்வாய் வந்து மண், இது நாலுமே செவ்வாய் தான். உடனே மனம்னு உடனே சந்திரன் இல்லை, இது எப்படி நீங்கள் வந்து செவ்வாயை போய் மனம்னு சொல்லலாம் அப்படின்னா, செவ்வாயும் சந்திரனும் காம்பினேஷன் ஆகும். செவ்வாய் முடங்கி போச்சுன்னா செவ்வாய் சகோதர ரீதியாக பிரச்சனை செய்வார்.
செவ்வாய் முடங்கிடுச்சுன்னா சொல்றீங்க நீங்க.
நம்ம எல்லாமே ஒரு கிரகம் முடங்கினா மட்டும்தான் பேசுறோம். ஒரு கிரகம் எங்க நின்னாலோ அங்க நின்னாலோ அதை பத்தி நம்ம பேசவே இல்லை.
கேட்குற நேயர்களுக்கு வந்து சந்திரன்னா மனம்னு சொன்னாரு, இப்போ செவ்வாயை சொல்றாங்கன்னா செவ்வாய் முடங்கிடுச்சா மனசோட சம்மந்தப்படும்.
செவ்வாய் முடங்குனா சந்திரனோடு தொடர்பு பெறுவார், அதான் விஷயம்.
ஓகே,
செவ்வாயும் சந்திரனும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு பெற்று ஒன்னா நாலு ஏழு எட்டுல பார்த்துருவாங்க. இல்லைன்னா மிருகசிரிசம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறது, இல்லைன்னா செவ்வாய் போய் ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல நிற்கிறது. இந்த மாதிரி நட்சத்திர பரிவர்த்தனைகள் பெறுவதெல்லாம் நடக்கும். செவ்வாய் முடக்கத்துல நான் பார்க்குற விஷயம் சாமி, முதல்ல சகோதரனால் பாதிக்கப்படுறது. என் தம்பி என் மேலே கேஸ் போட்டான், எங்கள் அக்கா என் மேலே கேஸ் போட்டாங்க, என் தம்பி எனக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறான், எங்கள் அண்ணன் எனக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறான், என்னுடைய உறவுகளை என்னை கெடுக்கிறது அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் செவ்வாய் முடக்கு. ஏன் ரத்தம் சார் அவன் எங்கிட்டயே வாங்கி சாப்பிட்டு எம்எல்ஏ கேஸ் போட்டான். இன்னைக்கு அந்த இடத்த அவனாலே அனுபவிக்க முடியல, என்னாலே அனுபவிக்க முடியல. ஒரு இடம் இருக்கும் சாமி, சகோதரர்களுக்குள்ள ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துடும், கேஸ் நடக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஜாகிற வரைக்கும் அந்த இடத்த அனுபவிக்க மாட்டாங்க பல வருடங்கள். நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல அந்த இடத்த விற்று அன்னைக்கு ரெண்டு பேரும் சமபாதியாக பிரிச்சுக்கிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் அது பல கோடியாக பெரியிருக்கலாம். ஆனால் இந்த இடம் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட இருபது வருஷமா கேஸ்லேயே கிடக்குது. இவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இடம் என்னைக்கு முடியும்னே தெரியாது. இந்த மாதிரி இருந்தால் அது செவ்வாய் முடக்கு. நான் போய் ஒரு இடத்த போய் வாங்கினேன், அந்த இடத்துல நான் இடத்த வாங்கினதுக்கு அப்புறம் இன்னொருத்தன் வந்து கேஸ் போட்டான். இடம் பூமி சம்பந்தமாக நீங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பத்தை அனுபவித்தாலும் அது செவ்வாய் முடக்கு. அதான் விஷயம். நான் போய் ஒரு வீடு வாங்கினேன், இடம் வாங்கினேன், அந்த இடம் ரீதியாக எனக்கு பிரச்சனை. அந்த இடம் வாங்கினதுலேருந்து எனக்கு பிரச்சனை. நல்லா தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, ஒரு வாடகை கட்டடத்தில் இருந்திருப்பாங்க, ஒரு வாடகை கடையில் இருந்திருப்பாங்க, பிஸ்னஸ் ஓஹோன்னு போயிட்டு இருந்திருக்கோம். சொந்த கட்டடத்துக்கு மாற்றலாம்னு மாற்றி அங்கே போய் பிரச்சனையாக இருக்கும். செவ்வாய் இடமாற்றத்தை செய்ய வைப்பார். செவ்வாய் இடமாற்றத்தையும் கொடுத்து அங்கிருந்து உங்கள் வாழ்க்கை மாற்றத்தையும் செய்வார். அதான் விஷயமே. சூரியனும் செவ்வாயும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி. செவ்வாய் முடங்கினா ஜாதகத்துல சூரியன் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார், நம்ம அதை கவனிக்கவே மாட்டோம். செவ்வாய் எங்க இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவார். இப்ப செவ்வாய் வந்து எந்த பாகவத்தில் நிற்கிறாரோ அதுக்கு தகுந்த பிரச்சனை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் முடங்கி போய் பத்தாம் இடத்துல நிற்கிறார், தொழில் ரீதியாக உங்களை காலி பண்ணிடுவார். ஏழாம் இடத்துல நிற்கிறார், மனைவி நண்பர்கள் கூட்டு தொழில் ரீதியாக பிரச்சனை செய்வார். அதே போல சூரியன் எங்கு நிற்கிறாரோ அங்கேயும் பிரச்சனை செய்வார். செவ்வாய் முடங்கி போனவர்களுக்கு அரசு ரீதியாக பிரச்சனை வரும், கவர்மெண்ட் பிரச்சனை வர்றது. அரை அடி தள்ளி கட்டிட்டாங்கன்னு சொல்லி பில்டிங்கை இடிக்கிறது, நீங்க வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் டெண்டர் எடுக்கிறது, கவர்மெண்ட் தன்னோட நாம்ஸை மாத்திக்கிறது, அதனால இவங்களுக்கு பல லட்ச ரூபா லாஸ் ஆகிறது. இவங்க வந்து கவர்மெண்ட்ல போய் ஒரு வேலை எடுக்கிறது, அந்த வேலையை சரியா செய்ய முடியாம போறது, இல்லை இவங்க பில்லு பல வருஷமா பெண்டிங் கிடக்கிறது. அரசு ரீதியாக அரசாங்க ரீதியாக ஒருவருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா அது செவ்வாய் முடக்கு.
போலீஸ்காரங்களுக்கு இவங்களுக்கும் பர்சனலாக பகையாகும். ஏதாவது போயிருப்பாங்க ரோட்டில் போகும்போது இவர் ஏதாவது ஒன்று அவர் ஒன்று கேட்க இவர் ஒன்று பேச, ரொம்ப இவர் ஏதாவது ரூல்ஸ் பேசுகிறேன்னு ஏதாவது ஒன்று பேசி இவங்களை டார்கெட் பண்ணி போலீஸ்காரங்க இவங்களை வந்து பிரச்சனைக்கு உட்படுத்துவது செவ்வாய் முடக்கு. செவ்வாய் வந்து காவலர்கள், செவ்வாய் வந்து தீயணைப்புத்துறை வீரர்கள், செவ்வாய் வந்து இராணுவம், இந்த தோட்ட காவலாளிகள் அவங்கெல்லாம் வந்து செவ்வாய். அப்போது நீங்கள் இவங்ககிட்ட ஏதாவது இவங்களுக்கு பிரச்சனையாகிறதெல்லாம் செவ்வாயில தான். மண் சம்பந்தமாக நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும், மண்பாண்டம் செய்வது, செங்கல் சூளை நடத்துறது, மண்ணை எடுத்து விற்கிறது, நீங்கள் வந்து இந்த கல் உடைக்கிறது, கல்லை வெட்டி எடுக்கிறது, க்ரஷர் போட்டு அரைக்கிறது, ஜல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, இது எல்லாமே செவ்வாய் தான்.
க்ரஷரில் போட்டு அரைக்கிறது,
காடு மலைகள் எல்லாமே செவ்வாய்க்குரியது தான். செவ்வாய் வந்து ஹீலியம் மாதிரியான ஒரு கதிர், அவ்வளவு எளிதாக பூமிக்கு வந்து விடாது. அதுவும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இதில் மண் ரீதியான பிரச்சனை, நான் போய் ஒரு மண் ரீதியாக தொழில் பண்ணுறேன், நான் போய் ரியல் எஸ்டேட் பண்ண சாமி, ரியல் எஸ்டேட்டில் பல கோடி ரூபா லாபம், நல்லா வந்து விவசாயம் விளைஞ்சிக்கிட்டு இருந்த பூமி திடீர்னு வந்து அதை ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. ஒரு ஃப்ளாட்டு கூட விற்றுருக்காது. அப்போ எனக்கு வந்து நான் போட்ட ஃப்ளாட்டெல்லாம் விற்காம கிடக்குது. இவங்களை தாண்டி ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற ஊரெல்லாம் விற்றுருக்கோம், முன்னாடியே இருக்கும் இவங்களுக்கு விற்றுருக்காது. அப்போது இவங்களுக்கு செவ்வாய் முடக்காக இருக்கிறது. இவங்க வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு செவ்வாய் முடக்காரு. பொதுவாகவே சாமி ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரும் பொழுது குடும்ப தலைவரோட தலைவியோட ஜாதகத்தை தான் பார்க்குறாங்க, குழந்தைங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். ஏன்னா இப்போ பையனுக்கு செவ்வாய் முடக்குன்னு வச்சுக்கிறோமே, இவருக்கு வேற முடக்கு, பையனுக்கு செவ்வாய் முடக்கு, அதனால இடம் பூமி விற்காம கிடக்கும். நம்ம அப்பா அம்மா ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு அனுப்பிச்சிருவோம். குழந்தைகள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு லாக் இருக்கும். அதனால ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தால் நாலு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். செவ்வாய் முடங்கி போச்சு அப்படின்னா குலதெய்வம் தெரியாது, இல்லைன்னா குலதெய்வ அனுகிரகம் இருக்காது. எப்போதாவது ஒரு முறைதான் குலதெய்வத்தை வழிபாடு செய்திருப்பார்கள். குலதெய்வத்துக்கும் இவங்களுக்கும் கண்டிப்பாக பிரச்சனை இருந்தே தீரும். குருவும் சுக்கிரனும் தொடர்பு வருவாங்க சாமி. செவ்வாய் முடங்கி போச்சுன்னா குருவும் சுக்கிரனும் எங்கேயாவது தொடர்பு இருந்தே தீரும். அது ஒவ்வொரு முறையும் நம்ம தொடர்பு பற்றி சொல்ல வேண்டியதில்லை. குரு சுக்கிரனை பார்த்தாலோ, சுக்கிரன் குருவை பார்த்தாலோ, குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் நின்றாலோ, சுக்கிரன் நட்சத்திரத்தில் குரு நின்றாலோ கண்டிப்பாக செவ்வாய் முடக்கு. குருவும் சுக்கிரனும் எங்கேயாவது கம்யூனிகேஷன் இல்லாம இருக்கவே இருக்காது ஜாதகத்துல. குழந்தைகளால் தடை, பிரச்சனைகள், விரயம், அவமானம் ஏற்படும். தான் பெற்ற பிள்ளைகளால் அவமானம் ஏற்பட்டால் அந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் இதை வந்து செவ்வாய் முடக்கு அப்படிங்கிறது விஷயம். தந்தையார் வழியில கண்டிப்பாக துர்மரணம் இருந்தே தீரும். இவங்க தந்தையார் வழியில ஆக்சிடென்ட்டு, சூசைடு அந்த மாதிரி கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். செவ்வாய் முடங்கினால் விபத்து. செவ்வாயே விபத்துக்கு உண்டான கிரகம். செவ்வாய் முடங்கி போயிட்டாருன்னா கோர விபத்து நடக்கிறது, கோரமான விபத்து நடந்து இறந்து போயிடுறது, சகோதரம் பிறப்பு விபத்தில் இறந்து போவது, இதெல்லாம் வந்து செவ்வாய் முடக்கத்துக்குள்ள பார்க்குறோம். அதே போல தந்தையார் வழியில கண்டிப்பாக துர்மரணம் உண்டு, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. வேதிபாதம், வியாக்காதம், வரியா நாமயோகத்தில் குடும்பத்தில் யாராவது பிறப்பார்கள். அவர்கள் பிறக்கும் பொழுது அந்த குடும்பம் மிக அதிகமான சிக்கலுக்குள் போகும்.
வியாக்காதம், வேதிபாதம், வரியான் இந்த மூணு ஞாபகத்துல கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் யாராவது பிறந்தே தீர்வார்கள் செவ்வாய் முடக்கத்துக்கு. அவங்க பிறக்கிற வரைக்கும் இந்த சாம்ராஜ்யம் போயிட்டு இருந்துச்சுன்னா அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் இது வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். தந்தை வழி துர்மரணங்கள் சொல்லத்தக்க துர்மரணங்களாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. செவ்வாய் முடங்கி போச்சு அப்படின்னா பிடித்த இடத்துல அவங்களால இருக்க முடியாது. இடம் மாற்றம் செய்தால் மட்டும்தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீங்கள் ஒரே இடத்துல ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி இல்லை அப்படின்னா செவ்வாய் முடங்கி போயிருக்கான்னு அர்த்தம். சில பேர் வந்து அந்த இடத்த மாற்றினோன்னா வாழ்க்கையில கடகடன் மேலே போவாங்க. இதெல்லாம் செவ்வாய் முடக்கு. செவ்வாய் முடக்கத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடத்த மாற்றிக்கிறது நல்ல விஷயம். குடியிருக்கிற வீட்டையே மாற்றிக்கிறது நல்ல விஷயம். வாடகை வீட்டில் குடியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வீட்டை மாற்றிக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்த மாற்றுறதுக்கு செவ்வாயே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் செய்வார். தந்தையாருக்கும் மகனுக்கும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். செவ்வாய் முடங்கி போச்சுன்னா சூரியன் செவ்வாய் இது ரெண்டுமே. அப்ப தந்தையாருக்கும் மகனுக்கும் பிரச்சனை வரும், அரசாங்கத்துக்கும் நமக்கும் பிரச்சனை வரும். அரசு வேலை கிடைப்பது சூரியன் செவ்வாய். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கிறேன், அந்த மாதிரி அரசு வேலைக்கு போகிறது. நான் வந்து க போலீஸ்க்கு எழுதியிருப்பாங்க, எஸ்ஐக்கு எக்ஸாம் எழுதினேன், இந்த மாதிரி நான் அரை மார்க்கில் போகுது, ஒரு மார்க்கில் போகுது, ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் போய் ஃபெயில் ஆகிட்டேன், பக்கத்தில் போயிட்டேன், ஆனால் என்னால் முடியல, நாலு முறை எழுதிட்டேன், அதுக்கு மேலே என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னா அரசு வேலை சம்பந்தமாக உங்களுக்கு பிரச்சனைனா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்பு. செவ்வாய் வைநாசிகமானாலும் பாதிப்பு, செவ்வாய் முடங்கினாலும் பாதிப்பு, செவ்வாய் அவயோகி ஆனாலும் பாதிப்பு, செவ்வாய் சூன்யமானாலும் பாதிப்பு. செவ்வாய் பாதிக்கப்பட்டு விட்டால் அரசாங்க வேலை நடக்காது. ஒரு சிலர் சாமி பட்டா அப்ளை பண்ணி நாலு நாள்ல வாங்கிடுவாங்க. நாற்பது வருஷம் பட்டாவை கலையிறவனும் இருக்கிறான். நம்ம எவ்வளோ பேர்த்த பார்க்குறோம், பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, கிடைக்காது. ஒரு கவர்மெண்ட் வேலைன்னு போவாங்க, நடக்காது. அடுத்தவங்க போனால் ஈஸியாக நடக்கிற வேலை கூட இவங்க போனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் போய் அரசியலில் போய் நிற்பாங்க, தொடர்ந்து தோத்துக்கிட்டே வருவாங்க, ஜெயிக்கவே முடியாது. அப்போ அரசியல் ரீதியாக வெற்றி அப்படிங்கிறதும் சூரியன் செவ்வாய், அரசு ரீதியாக வெற்றி அப்படிங்கிறதும் சூரியன் செவ்வாய். அப்போ சூரியனும் செவ்வாயும் ஜாதகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய் முடங்கினால் சூரியன் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டே தீர்வார். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால உங்க ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், ஹீமோகுளோபினோட அளவு இருக்கு இல்லையா, உடம்புல ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகும் இடத்தில் பிரச்சனை வரும். செவ்வாய் முடங்கி போனவர்கள் அதிகமாக ஓ பாசிட்டிவ் அல்லது ஏ பாசிட்டிவ் அல்லது பி பாசிட்டிவ் இந்த மூன்று வகையான ரத்தத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த மூணை தவிர வேற எதுலையும் அவங்களால இருக்க முடியாது. செவ்வாய் முடங்குனா அவர்களோ அவர்கள் குழந்தையோ இந்த மூன்றில் மட்டும்தான் குழந்தை பிறக்கும். உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்தின் அளவு பத்துக்கு மேல இருக்கணும். ஆனா இவங்களுக்கு பாருங்க ஆறு டு எட்டு தான் இருக்கும். ஹீமோகுளோபினோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கு. அதே போல உடம்புல ரத்தம் கம்மியா இருக்கு, எனக்கு பீரியட்ஸ் ஆக மாட்டேங்குது, உடம்புல வந்து ரத்த சோகை அப்படின்னு ஒரு நோய் வரும், ரத்தம் ரொம்ப கம்மியா இருக்கு, எப்போ பார்த்தாலும் ஒரே டயர்டா இருக்கு, நான் ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இதெல்லாம் வந்து செவ்வாய் முடக்கு அப்படிங்கிறது விஷயம். செவ்வாய் முடங்கி போய் அதோடு எந்த கிரகம் சேர்கிறதோ அதற்கு தகுந்த உடல் பிணியையும் இதில் கொடுக்கிறது. மனிதன் இந்த பூமியில் பிறந்து இறந்து போகும் வரைக்கும் அவன் வாழும் வாழ்க்கை என்பது இந்த கிரகங்களை வச்சே தான் முடிவு பண்ணுது. அப்போ அந்த கிரகம் எனக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது விஷயம். செவ்வாய் தைரியம், வீரியம். ஒரு மனிதன் எவ்வளவு தைரியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத செவ்வாய் தான் முடிவு பண்ணுது. அப்போ இந்த ரத்தத்தின் அளவு, பிபி, இதெல்லாம் வந்து செவ்வாய் தான் முடிவு பண்ணுது. அப்போ நான் எந்த அளவுக்கு தைரியமா இருக்கேன், எதை பார்த்து பயப்படுறேன், என்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ற கிரகம் செவ்வாய். ஏன்னா அதான் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். அப்போ இந்த பிபி, பிளட் ப்ரெஷர் கம்மியாகிறது, அதிகமாகிறது, ஹை பிபி, லோ பிபி, இது எல்லாமே இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டதுதான். உங்களுக்கு லோ பிபி, ஹை பிபி இருந்தால் செவ்வாய் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது விஷயம். மண்ணில் பிரச்சனை இருந்தால், சகோதரத்தில் பிரச்சனை இருந்தால், அதே போல் மன ரீதியான பிரச்சனை இருந்தால், உடல் ரீதியாக உங்களுக்கு ரத்தத்தில் பிரச்சனை இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் முடங்கி போயிருக்கிறார். அப்போ அதை வந்து நீங்க சரி பண்ணிக்கணும்.
நீங்கள் முதல்ல சொன்னீங்க சாமி, சூரியன் எங்கே இருந்தால் அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் ஒரு கிரகத்தோட முடக்கம்ங்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ செவ்வாய் முடக்கமாக இருக்கின்றது, சூரியன் எங்கே இருந்தால் செவ்வாய் முடக்கம் எடுத்துக்க முடியும்?
சூரியன் வந்து மிதுனத்தில் இருந்தாலோ அல்லது மகரத்தில் இருந்தாலோ செவ்வாய் வந்து முடக்கமாக வருவார்.
ம்
இது கொஞ்சம் மாறும், ஏன்னா அது நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
இதை இன்னும் ரொம்ப டெப்த்தாகவும் சொல்லிடலாம். நிறைய ஜோடர்களே இதை வைத்துக்கொண்டு இதை வேற மாதிரி கொண்டு போகிறதுனால தான் நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது விஷயம்.
ம் நிச்சயமா.
சூரியன் இந்த ரெண்டு பார்ட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான முடக்கம் இருக்கிறது. அதே போல் செவ்வாய் முடங்கினால் காலன் வேலை செய்வார்.
ம்
செவ்வாய் முடங்கினால்தான் அகோர விபத்தாகி மரணம் அடைவது, காலன் வருவது, அதாவது வந்து யம தர்மராஜா வந்து கூட்டிட்டு போறதெல்லாம் செவ்வாய் முடக்கத்துக்கு தான். அதனால காலன் கண்டிப்பா வேலை செய்வார். சூரியனின் மகன் காலன் நிச்சயமாக வேலை செய்தே தீரும். அதனால விபத்து இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழணும்னா செவ்வாய். அடிக்கடி விபத்தாகிட்டே இருக்கும் சாமி. புதுசா வண்டி வாங்க கொண்டே இடிச்சிருவாங்க, பைக்கில் போவாங்க கீழே விழுந்துருவாங்க, ஏதாவது ஒரு விபத்து ஆகிட்டே இருக்கும். அப்ப விபத்து ஆகிட்டே இருக்கு அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு பெருசா செய்ய வேண்டியதை ஏதோ சின்னதா பண்ணிட்டு இருக்கார். பெருசா வர்றக்குள்ள உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். மேசராசி மண்டலம் முடங்கி போச்சுன்னா ஜாதகரையும் குடும்பத்தையும் சேர்த்து பாதிக்கும்.
இல்லை, அது எப்படி சாமி? செவ்வாய் மேஷத்தை
செவ்வாய், அதான் மேசராசி மண்டலம் உங்களுக்கு முடங்கி போகுதுன்னு வச்சுங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
மேசராசி மண்டலம் முடங்கி போச்சு அப்படின்னா ஜாதகரையும் குடும்பத்தையும் பாதிக்கும்.
ஓகே. இப்போ விருச்சிகம் முடக்கமாயிடுச்சுன்னா?
விருச்சகம் முடங்கினா தனிப்பட்ட முறையில் ஜாதகர் பாதிக்கப்படுவார்.
ஓ.
மர்மஸ்தான உறுப்புகள் பாதிக்கப்படுவது, சரியாக இல்லறத்தில் ஈடுபட முடியாமல் போவது, இல்லறத்தில் இன்பம் இல்லாமல் போவது, நாட்டம் இல்லாமல் போவது, அல்லது அந்தர ஒரு அந்தரங்க உறுப்புகளில் நோய் வருவது, இதெல்லாம் வந்து நீங்க விருச்சகம் முடங்கி போயிடுச்சு அப்படின்னா. இதுல இரட்டிப்பு முடக்கம்னு ஒரு விஷயம் இருக்கு. ராகுவோ கேதுவோ நின்று முடங்கி போய்விட்டால் கண்டிப்பாக சிறைவாசம் உண்டு.
ம் ம். ம்.
நீங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போயிடுறது இல்லை, எல்லாரும் தப்பு பண்ணிட்டே ஜெயிலுக்கு போகிறதும் இல்லை. ஒரு சிலர் தப்பு பண்ணாமையும் சிறைவாசத்தை அனுபவித்தவர்கள் இருக்கிறார்கள். பல அதிகாரத்தில் இருந்தவர்களும் சிறைவாச வாசத்தை அனுபவித்தவர்கள் இருக்கிறார்கள். அதிகாரத்தில் இருந்த பொழுதே கூட சிறைக்கு சென்றவர்களும் இருக்கிறார்கள். அதனால செவ்வாய் இரட்டிப்பு முடக்க ஆகாமல் ஒருவர் சிறைவாசத்தை அனுபவிக்க முடியாது.
இது நீங்க ராகு கேது வர்றப்ப நீங்க தெளிவா சொல்லுவீங்க இல்லையா?
ஆமா, இது வந்து நம்ம ராகு கேது முடக்கம் வரும் பொழுது நம்ம இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
ம். நிச்சயமா.
செவ்வாய் முடக்கம் மண் சம்பந்தப்பட்டது. ஒரு மண்ணை உங்களால் விற்க முடியல, ஒரு மண்ணால் உங்களுக்கு லாபம் இல்லை, ஒரு மண்ணால் உங்களால் வளர முடியல அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் முடங்கி போயிருக்கிறார் அப்படிங்கிறது விஷயம். செவ்வாய் முடக்கத்தை சரி செய்து கொள்ளுங்கள்.
நிச்சயமா. அதுக்கு பரிகாரம்னு ஏதாவது இருக்கா சார்?
சாமி, செவ்வாய் முடக்கம் நம்ம ஜாதகத்தை பார்த்து கோயில் கொடுத்துட்றோம்.
கோயில் கொடுத்துறீங்க.
பொதுவாக வந்து அக்னி சட்டி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் முடக்கத்தில் வருது சாமி.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அக்னி சட்டி, அக்னி செவ்வாய், நீங்கள் அப்படி கையில் பிடிக்கும் போது என்ன கொடுக்குறாங்க?
ம்.
வேப்பலை கொடுக்குறாங்களா?
ம்.
வேப்பலையில் மெல்ட் ஆகி இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த துவாரங்கள் வழியாக இந்த ஹீட்டை வந்து உடம்புக்குள்ளே போய் ஃபார்ம் ஆகிடும் சாமி. தீ மிதிக்கும் பொழுது உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் வேகமாக ஓடுகிறது. இது தமிழன் கண்டுபிடித்த ஒரு முறை.
ம்.
அதனால தான் நீங்கள் வந்து உக்கர தெய்வங்களுக்கு தீ மிதிக்க வேண்டும், நேர்த்தி கடனாக இதை வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து வந்த நோய்கள், இந்த அம்மை போன்ற நோய்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு தமிழன் கண்டுபிடித்து வைத்திருந்த ஒரு வழிமுறை அது.
ம்.
துர்க்கையம்மனை வணங்குவது, பத்ரகாளி வழிபாடு, இதெல்லாம் வந்து நீங்கள் அகோர தெய்வங்கள், கோர தெய்வங்கள், இதெல்லாம் கையில் அருவாள் வச்சிருக்கிற தெய்வங்கள் வழிபாடெல்லாம் செவ்வாய் முடக்கத்தை சரி செய்யும். எக்ஸாக்டாக பார்த்து எக்ஸாக்டாக எந்த பாகம் முடக்கம், அதுக்கு வந்து எந்த நட்சத்திரம் முடக்கம், அதுக்கு வந்து கோயில் கொடுத்துடலாம்.
நிச்சயமா.
செவ்வாய் முடக்கத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம சிறப்பாக பண்ணிடலாம்.
நிச்சயமா.
அதே போல் சகோதர ரீதியாக கோர்ட்டு கேஸு நடக்குது அப்படின்னாலும் செவ்வாய் முடக்கம் தான் சாமி. நீங்கள் வந்து சகோதர ரீதியாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறதும் செவ்வாய் முடக்கம் தான். அதனால் செவ்வாய் முடக்கத்தை சரி செய்து கொள்ளும் பொழுது சகோதர பிரச்சனை, மண் பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை நாளிலிருந்தும் ஒரு மனிதன் எளிமையாக வெளியில் வர முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா சாமி. ஏன்னா நம்ம சொல்றது எல்லாமே புது பரிகாரம் தான். இப்போ நம்ம பார்த்து எக்ஸாக்டாக பார்த்தோம்னா கரெக்டான கோயில் கொடுத்துடலாம். என்னால் உங்கள்கிட்ட பார்க்க முடியல, ஆனால் எனக்கு ஒரு விடிவு காலம் வேணும், அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு சதவீதம் பிரச்சனையாக குறையுங்களா, இருபது சதவீதம் பிரச்சனையாக குறையும்னா இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணுறப்ப அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் விளக்கம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவேன் சாமி.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.